பேரறிஞர் பிறந்ததை அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது ஆண்டு நினைவு நாளை ஒட்டி தாமூர் மாநகராட்சியில் உள்ள அண்ணா திருவுருவ சிலைக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சித்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் சார் ராஜேந்திரன் தலைமையில் தாம்பரம் சண்முகம் சாலையிலிருந்து பேரணியாக சென்ற திரளான கழகத்தினர் மாநகராட்சி அலுவலகத்தில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மலர்மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் இந்த நிகழ்வின் போது முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா பகுதி கழக செயலாளர் வட்டக்கழக செயலாளர் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனா் இதுபோன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்